இவங்க வைக்கக்கூடிய இந்த விருந்துக்கு மினிமம் ஆர் மேக்ஸிமம் ஒரு 1000 பீப்புள் வரைக்கும் சென்னையிலேருந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அங்கே நடந்த விஷயமே வேற. 25th அன்னைக்கு ஓப்பன் பண்ண இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல டியூஸ்டே ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000க்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. இதை பார்த்த Vj Siddhu vlogs team எல்லாருமே திகைச்சு போயிட்டாங்க. ஒரு 1000 மெம்பர்ஸ் உட்கார்ற மாதிரியான ஒரு ஹால் தான் புக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. பட் 60,000க்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் போன உடனே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் Vj Siddhu vlogs team எல்லாருமே திகைச்சு போயிட்டாங்க. ஸோ இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை தாண்டி பல மடங்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்ததுனால உடனடியாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்கை இவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் டைம்ல 60,000 பேர் ஒரே நேரத்தில் கூடுறதுக்கு பர்மிஷனும் கிடையாது. அதுவும் இல்லாமல் 60,000 பேருக்கு ஒரே நேரத்தில் விருந்து அளிக்கிறதுக்கு விஜய் சித்து அண்ணனாலையும் பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு.
எலெக்ஷன் டைமும் கூட, அதனால இவ்வளவு பேர் அங்க ஒண்ணு கூடவும் முடியாது. 50,000 உட்கார வச்சு பரிமாற அளவுக்கு நம்மளும் அவ்வளவு பெரிய பிஸ்து கிடையாது. நாங்க வந்து முதல்ல சாரி தெரிவிச்சுக்கிறோம்.
ஸோ இந்த 60,000 பேர்ல இருந்து அவங்க ஒரு 750 பேரை தேர்ந்தெடுத்து.